மீதியான 4 இட்லி எடுத்திருக்கேன். அந்த இட்லியை வச்சு ஒரு அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று பண்ண போகிறேன். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஸ்நாக்காக கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். காலையில் செஞ்ச இட்லி மீதியாச்சு, இல்லை நைட் செஞ்சது காலையில் மீதியாச்சு, இந்த மாதிரினா நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யலாம். இந்த மாதிரி எது உங்கள் டைமை பொறுத்து நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். நீங்கள் ஏன் இட்லியை வந்து உதிர்த்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நம்ம வந்து இட்லியை வந்து இப்படி உதுத்தோம்னா அப்படியே ஒரு மாதிரி வலுவல நச நசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு இந்த மாதிரி அந்த இட்லி வந்து உதிர்ந்து போகாமல் இப்படி இருக்கணும், க்யூப் சின்ன சின்னதாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி வெட்டுறேன். லைட்டாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் வெட்டி எடுத்துக்கோங்க. இது என்னடா வேலை மெனக்கட்டு இதெல்லாம் ஒரு இதா அப்படின்னு நினைக்கிறேன். ஆனாலும் நீங்கள் வந்து புதுசாக ஒரு ரெசிபி செய்கிறதுக்கு மீதியாக இருக்கிறத வச்சு ஒரு ரெசிபி இந்த மாதிரி செய்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும், வேலையும் உங்களுக்கு ஈஸியாக முடியும், வேஸ்ட்டாக கீழேயும் போட தேவையில்லை இல்லையா? அதுக்காக தான். ஒரு கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா ஒரு பச்சை வாடை போனதுக்கப்புறமா ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, அதை லைட்டாக அந்த பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு கூட ஒரு சின்ன தக்காளி, ஒரு தக்காளியும் சேர்த்துருவோம். கொஞ்சமாக இதில் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா 1/4 ஸ்பூன் போட்டு கலந்து விட்டுருவோம். இப்போ உப்பு சேர்த்துடலாம். தக்காளியெல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு, உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு 3 முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்து கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அந்த podimass மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இட்லி இதில் சேர்த்துடலாம். மேலே கொஞ்சம் மல்லித்தழையை தூவி விடுவோம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் பார்த்துட்டு சரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி இட்லியை போட்டு நல்லா கலந்து விடுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த இட்லியும் பாருங்கள் ரொம்ப இந்த சூடு ஆக ஆக நல்லா சாஃப்டாக வந்துடும். இந்த மாதிரி கிளறதுக்காக தான் நான் வந்து சின்ன சின்னதாக வெட்டி எடுத்தேன். நீங்கள் கை வச்சு நல்லா அந்த உதுத்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வலுவலுப்பாக நச நசன் மாவு மாதிரி ஆயிரும் இல்லையா? அதுக்காக தான் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இது போல் நீங்கள் வெட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இதுக்கு மேலே மிளகுத்தூள் தூவுறதுனா கூட நீங்கள் வந்து கொஞ்சம் மேலே தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி.